The Honourable Gary Anandasangaree, Minister of Justice and Attorney General of Canada and Minister of Crown Indigenous Relations.
இன்னும் ஒரு தமிழர்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு விடயத்தோடு இந்த காணொலியில் சந்திக்கிறேன். குறிப்பாக தமிழர்கள் எல்லா தேசங்களிலுமே இருக்கணும். புலம்பெயர் தேசங்களிலும் சரி, தாயகத்தில் சரி, தாயகத்தில் வாழக்கூடியவர்கள் பல்வேறுபட்ட இனங்களோடு வாழ்ந்தாலும் கூட புலம்பெயர் தேசத்தில் அங்கே போனாலும் இந்த இனத்துக்குரிய பண்புகளையும் அதனுடைய திறமைகளையும் தகமைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் வந்து நிறைய தமிழர்கள் இருக்கணும். அந்த அடிப்படையில் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் ஒன்றுதான் நேற்றைய நாளில் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. கனடாவில் வாழக்கூடிய தமிழர்கள் இன்னும் ஒரு முறை சந்தோஷப்படுவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் இது இருக்கும். அது மாத்திரமல்ல, ஒட்டுமொத்தமாக உலகத்தில் வாழக்கூடிய மக்களே சந்தோஷப்படக்கூடிய ஒரு விடயம். முந்தையெல்லாம் canada போகிறது நிறைய பேருக்கு கனவாக இருக்கும். ஆனால் அந்த தேசத்துக்கு போய் யாழ்ப்பாணத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு தமிழனால அந்த நாட்டினுடைய மிக முக்கியமான பதவியை பெற்றுக்கொள்ள முடியுமெண்டா இதை விட சந்தோஷப்படுறதுக்கு வேறு ஏதாவது விஷயம் இருக்குமான்னு சொல்ல முடியாது. நேற்று நாள் நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் கனடாவினுடைய வரலாற்றிலேயே முதல் தடவையாக நிகழ்ந்திருக்கு என்று சொல்லப்பட்டிருக்குது. குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்தினுடைய பூர்வீகமாக கொண்டிருக்கக்கூடிய கரி ஆனந்த சங்கரி அவர் அந்த கனேடிய நாட்டினுடைய நீதி விவகாரங்களுக்கான அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் யார் என்று பார்த்தா வந்து இலங்கையினுடைய மூத்த அரசியல்வாதி ஆனந்த சங்கரி அவர்களுடைய மகன் என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இலங்கையில் காணப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட அனர்த்த நிலைமைகள் காரணமாக தன்னுடைய மிக இள வயதில் 13 வயதுகளுக்கு முற்பட்ட காலத்திலே வந்து கனடாக்கு அவர் குடிபெயர்ந்து போயிருக்கார். போனது மாத்திரமல்ல, இது குறிப்பிட்டது காலத்தை பொறுத்தவரை வந்து 80ஆம் ஆண்டுகள் 80களுக்கு பிற்பட்ட பகுதின்னு சொல்லப்படுகிறது. தாயாரோட போய் அங்கே வந்து டொரண்டோவில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கிறார். சட்ட கற்கைகளை முடித்ததுக்கு பிறகு அங்கே பல்வேறுபட்ட சட்ட ரீதியான நடவடிக்கைகள் அல்லது சட்டத்தரணியாக அங்கே வந்து பணியாற்றுகிறது தான் முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதுக்கு பிறகு கனடாவில் பல்வேறுபட்ட கட்சிகள் இருந்தாலும் பிரதானமான கட்சிகளில் ஒன்றாக சொல்லப்படக்கூடிய லிபரல் கட்சி, இந்த கட்சியில் இவர் அங்கத்துவம் பெற்றுக்கொள்கிறார். அந்த அங்கத்துவம் மூலமாக அரசியலிலையும் அவர் பிரவேசம் செய்கிறார். அதுக்கு பிறகு வந்து ஸ்காப்ரோ ப்ரூச்பாக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில் வந்து தேர்தலில் போட்டியிடுறார். மிக நீண்ட காலம் அங்கு அரசியல் செய்து வரக்கூடிய இன்னும் ஒரு தரப்பாக இருந்திருக்கக்கூடிய பழமைவாத கட்சி, அந்த கட்சியினுடைய வேட்பாளரை தோற்கடித்து கரி ஆனந்த சங்கரி முதல் முதலா நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெற்றுக்கொள்கிறார். அது பெற்றதுக்கு பிறகு அவர் பல்வேறுபட்ட பணிகள் பெறதுக்கு முதலும் அதுக்கு பிறகு நிறைய பணிகளை செய்வதாக சொல்லப்படுகிறது. கனடாவில் இருக்கக்கூடிய தமிழ் இளைஞர்கள் அவர்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய வன்முறைகளை தீர்த்து வைத்தல், கலந்துரையாடல்களை மேற்கொள்ளும் சொல்லி நிறைய விஷயங்கள் அவர் செய்து வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இதை தீர்ப்பதற்காக ஒரு தனியான ஒரு நிலையத்தை ஒரு தமிழனாக அவர் உருவாக்கி இருக்கிறார். இளைஞர் சேவை நிலையம் ஒன்றை ஆரம்பித்து அங்கு வாழக்கூடிய தமிழ் மக்களிடம், இளைஞர்களிடம் காணப்படக்கூடிய பல்வேறு முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு மிக முக்கியமான ஒருவராக இவர் செயற்பட்டதாக சொல்லப்படுகிறது.
அது மாத்திரமல்ல, சொல்லுவினம் இந்த தமிழ்ன்றது வந்து சங்கம் வைத்து வளர்த்த தமிழ். அது மாதிரி கனடாவிலையும் வந்து தமிழ்ச் சங்கம் இருக்குது. அது தமிழ்ச் சங்கத்தினுடைய செயற்பாடுகளையும் அதனுடைய முன்னேற்றத்திலையும் தமிழ் பணிகள்லையும் மிக அபரிவிதமான செயற்பாடுகளை அவர் வெளிப்படுத்துகிறார். கனடிய தமிழ் காங்கிரஸ் அந்த அமைப்பினுடைய வளர்ச்சிக்காகவும் வந்து பல்வேறுபட்ட தலைமைகளில் அவர் செயற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. திருப்பி 2015ஆம் ஆண்டு அக்டோபர் 19ஆம் தேதி அங்கே ஒரு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் லிபரல் கட்சி சார்பில் போட்டியிட்டு இதே ஸ்காப்ரோ ரூச்பாக் பகுதியில் வந்து வெற்றி பெற்று முதல் முறையாக அவர் நாடாளுமன்றம் போயிருக்கிறார். அதுக்கு பிறகு 2023ஆம் ஆண்டு மிக முக்கியமான ஒரு பதவி அவருக்கு கிடைக்குது. முதல் முறையாக ஒரு தமிழனுக்கு அமைச்சு பதவி ஒன்றை கொடுத்திருக்கக்கூடிய அரசாக canada அரசு அங்கு குறிப்பிடப்படுகிறது. முடிக்குரியோர் பூர்வக்குடியினர் உறவுகள் தொடர்பான அமைச்சராகவும் வந்து அவர் தன்னுடைய பதவியை பொறுப்பேற்றுக் கொள்கிறார். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்டாரியோவில் வந்து ஸ்காப்ரோ ரோஜ்பாக் பகுதியில் வந்து பெரும்பான்மை வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஒருவர் திருப்பி இரண்டாவது முறை வந்து மிக முக்கியமான அமைச்சு பதவி ஒன்றை பெற்றிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நேற்றைய நாளை பொறுத்தவரை தான் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயமாக இது சொல்லப்படுகிறது. கனடாவினுடைய 24வது பிரதமர் பதவியேற்கிற அந்த விடயம் இடம்பெற்றிருந்தது. மார்க் கார்னி அவர்தான் அந்த நாட்டினுடைய பிரதமராக பதவியேற்றிருந்தார். அந்த பதவியேற்பின் போது கனடாவினுடைய நீதி அமைச்சராகவும் அதே போல சட்டமா அதிபராகவும் அதுக்கு மேலதிகமாக முதல் பதவி வைத்திருக்கக்கூடிய அந்த அமைச்சும் திருப்பி இவருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முடிக்குரியோர் பூர்வக்குடிகள் உறவுகளுக்கான அமைச்சு மற்றும் வடக்கு விவகாரங்களுக்கான அமைச்சராகவும் அவர் சொல்லப்பட்டிருக்கிறார்.
The Honourable Gary Anandasangaree, Minister of Justice and Attorney General of Canada and Minister of Crown Indigenous Relations and Northern Affairs. L'Honorable Gary Anandasangaree, ministre de la Justice et le Procureur général du Canada et le ministre des Relations Couronne autochtones et Affaires du Nord.
I, Gary Anandasangaree, do solemnly and sincerely promise and swear that I will truly and faithfully and to the best of my skill and knowledge execute the powers and trust reposed in me as Minister of Justice and Attorney General of Canada and Minister of Crown Indigenous Relations and Northern Affairs. As Minister of Justice, I will see that the administration of public affairs is in accordance with the law. As Attorney General of Canada, I will uphold the Constitution, the rule of law, and the independence of the judiciary and of the prosecutorial function. Moi, Gary Anandasangaree, je promets et jure, solennellement et sincèrement, qu'au mieux de ma compétence et ma conscience, j'exécuterai loyalement et fidèlement le pouvoir et je m'acquitterai des responsabilités qui m'ont été confiées en qualité de ministre de la Justice et procureur général du Canada et ministre des Relations Couronne autochtones et des Affaires du Nord. En tant que ministre de la Justice, je veillerai au respect de la loi dans l'administration des affaires publiques. En tant que procureur général du Canada, je ferai respecter la Constitution, le primatur de droit et l'indépendance de la magistrature et de la fonction de poursuite.
கரி ஆனந்த சங்கரியை பொறுத்தவரையில் இரண்டாம் எலிசபெத் மகாராணியுடைய வைர விழா மற்றும் பொன் விழா இந்த இரண்டு விருதுகளை பெற்றிருக்கார். அது மாத்திரமல்ல, இந்த 2025 ஜனவரியில் வந்து ஸ்ரீலங்காவுக்கு அவர் வந்து போயிருந்தார் என்பது முக்கியமான விடயம். அவர் வர்ற போது பல்வேறுபட்ட மோசமான நிலைமைகளாம் ஏற்பட்டிருந்தது. அது தொடர்பில் வந்து அவர் காட்டமாக சில தகவல்களை கூட எழுதியிருந்தார்.
After decades, we are here to recognize
கனடாவின் முடிக்குரிய பூர்வக்குடிகள் வடக்கு விவகாரங்கள் மற்றும் வடக்கு பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களுக்கான அலுவல்களுக்குரிய அமைச்சர் ஹரி ஆனந்த் சங்கரி இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலே யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். கனடாவினுடைய முதலாவது ஈழத்தமிழ் அரசியல்வாதியாகவும் கனேடிய நாடாளுமன்றத்தில் இரண்டாவது ஈழத்தமிழ் அமைச்சராகவும் காணப்படுகிற ஹரி ஆனந்த சங்கரி குறித்த இலங்கை விஜயம் மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்பட்டிருந்தது. இலங்கையின் வடக்கு அரசியல் குறித்த தொடர்ச்சியான அரசியல் வட்டாரங்களில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் அவருடைய இந்த வருகை எந்த விதத்திலாவது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்திருந்தார்கள். முடிக்குரிய பூர்வீக குடிகள் உறவுகளுக்கான அமைச்சராக இருந்த ஹரி ஆனந்த் சங்கரிக்கு அண்மையிலே அமைச்சு பொறுப்பும் வடக்கு பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களுக்கு பொறுப்பான அமைச்சு பொறுப்பும் மேலதிகமாக வழங்கப்பட்டிருந்தது. இலங்கையில் தமிழர்களுக்கு நடைபெற்றது இனப்படுகொலை என கனேடிய நாடாளுமன்றத்திலே மே 18 தமிழ் இனப்படுகொலை நினைவு தினமாக அங்கீகரித்து ஏகமனதாக தீர்மானம் ஒன்று நிறைவேற்றியது மாத்திரமல்ல, இந்த இனப்படுகொலை புரிந்ததாக மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோருக்கு பொருளாதார மற்றும் பயணத்தடையும் அங்கு விதிக்கப்படுவதற்கு பிரதானமான காரணமாக ஹரி ஆனந்த் சங்கர் இருந்தார். இவர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்வதற்கான விசாவை வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் மறுப்பு தெரிவித்திருந்தது. இது தொடர்பில் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து அவர் பல்வேறுபட்ட பதிவுகளை குறிப்பிட்டிருந்தார். அந்த பதிவில் வந்து அரசாங்கத்துக்கு ஏற்றதாக காணப்படும் போதே கருத்துக்களை சுதந்திரமாக வெளியிடுவதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. கொடும்பாவிகளை எரிப்பது இலங்கை அரசாங்கங்களின் தவறுகளை சரி செய்யாது அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரமல்ல, கவலை அளிக்கும் விதத்தில் இலங்கை எனக்கு விசா வழங்க மறுத்துவிட்டது. நாங்கள் முன்னெடுத்துள்ள வேலை திட்டத்திற்காக பழிவாங்கும் நடவடிக்கை இது, எங்களை மௌனமாக்க முடியாது என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரமல்ல, இந்த இலங்கை விஜயத்தின் போது பல்வேறுபட்ட அரசியல் வட்டார பிரதிநிதிகள், தொழிலதிபர்கள் உள்ளிட்டவர்களையும் அவர் சந்தித்திருந்தார். அது மாத்திரமல்ல, கடந்த வருட இறுதியிலே வந்து கனடாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கக்கூடிய சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வந்து அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி சந்தித்திருந்தமை வந்து குறிப்பிட சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது.